Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாவே இல்லம் தேடி கல்வியில் எந்தவித ஜாபும் வந்து இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேஷன் வந்து வந்துடுச்சுங்க. ஆமாங்க, ஒரு புதிய வேலை வாய்ப்பு தாங்க வந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இகேஒய்சி தாங்க. இகேஒய்சியா அப்படின்னு நிறைய பேர் வந்து முன்னாடி கேள்வி கேட்டீங்க. ஆனால் இப்போது முக்கால்வாசி பேருக்கு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து இகேஒய்சி இந்த ஃபஸ்ட் டைம் வந்து பண்ண போகிறதில்ல, அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த வேலையை வந்து பண்ணிட்டோம். ஸோ நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இந்த இகேஒய்சி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அப்டேஷனை வந்து ஸ்கூலில் வந்து முடித்தாங்க. ஸோ இதன் மூலிமா ஸ்காலர்ஷிப் வந்து பிள்ளைகளுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே நம்ம பயனுள்ள வகையில் இருந்தோம். அதுக்கான பைசாவும் வந்துருச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியோடு இந்த அமௌண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணாங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு இகேஒய்சிக்கு வந்து பத்து ரூபா வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த முறை டிஃபர் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த காசும் இருக்கலாம், இல்லைனா டிஃபர் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ் வந்து வேணும்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் ஹை ஸ்கூலுக்கு வந்து வேணும். ஏன்னா போன முறை எடுத்தவங்க வந்து ப்ரைமரிக்கெலாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க, மிடில் ஸ்கூலுக்கும் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஹை ஸ்கூலுக்கு மட்டும்தான் தேவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்கூலுக்கு வந்து வாலண்டியர்ஸ் வந்து தேவை. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மெசேஜ் வந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் கோஆர்டினேட்டருக்கு வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து தெரிவிங்க. உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்றத வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஐடிகேல நிறைய பேர் வந்து ஜாப் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு வாய்ப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் ஐ ஐடிகே இகேஒய்சி பற்றின எல்லா விதமான வீடியோஸும் இருக்குது. ஸோ இகேஒய்சி நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ போன முறை எந்த ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் முன்னாடியே ரெட்டிஃபை பண்ணிவிட்டு அந்த ஜாபுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி எல்லா விதமான வீடியோஸும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. All the best for your new job. Thank you so much.